சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் இருபத்தி ஓராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, இரண்டாம் வளர்பிறை இரவு எட்டரை மணி வரை, மகம் விண்மீன் இரவு ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது திருமறையாகிய முப்பாலிலே இருந்து எண்பத்தி மூன்றாவது அதிகாரம் கூடா நட்பு எட்நூத்தி இருபத்தி ஓராவது திருக்குறள். சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறத்தவ நட்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி இரண்டாம் திருமுறை. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவர் தேவைதிய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூராம் திருமுறை ஆறு. ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என்மாலறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமா நகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோனாகம் கீண்டானைக் கேதாரம் மேவினானை கேடிலையைக் கிளர்புரிவாளறவோடென்பு உண்டானைப் புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. மாணிக்கவாசகர், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்குசாமி, சிவவாக்கிய சித்தர், சிரவை சுந்தரமடிகளார், கோட்டூர் குருசாமி, இளையான்குடி மாறநாயனார், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வானம் சேர்மதி சூடிய மைந்தனை நீ நெஞ்சே கெடுவாய் நினைக்கிற்கிளை ஆனஞ்சு ஆடியை அன்பில் ஆலந்துறை கோனின் செல்வனை கூறிட கிற்றியே.
சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினைமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்பனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி ஒன்று. ஆல நீழலில் அன்றொரு நாள்வர்க்கு அருநெறி உரைத்தானை காலகாலனை சிவப்பிரகாச என் கண்மணி தன்னை உண்ணாது எழவார் குழலார் மையல் கொண்டு நீ இங்குழல்வதெல்லாம் சாலவே பிழையாகும் நெஞ்சே சொன்னேன் தவறிலை என் மேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்று பத்தந்தாதி. அழகி அருள்பொழி அழகிய விழியும் அன்பர்கள் அகையிருள் போக்கும் திருமுகப் பொழிவும் அன்பால் சேர்ந்தவர் வபப்பிணி போக்கும் பெருகிய ஞானப் பாடலும் அடியேன் பேதமை நீக்கு பேரறிவும் தரு சாந்தலிங்கர் திருவடியாகும் தாழ்மலர் பற்றுவோமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.